அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த அடுத்த 7 நாட்களில் முத்தாய் கிடைக்க போகும் முத்தான வாய்ப்புகள், இப்படிப்பட்ட இந்த வாய்ப்புகளை தவற விட்டு விடாதீங்க. அப்படி இந்த நாட்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது, இந்த தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் புத ஆதித்ய யோகம் ஏற்பட இருக்குதுங்க. சிம்மத்தில் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசினியர்களுக்கு இந்த 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது தன குடும்ப அதிபதி சுக்கிரன் இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் சிம்ம ராசியிற்கு மாறுவது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சூரியனும் புதனும் சேர்ந்து கேந்திரத்தில் இருக்கிறாங்க. தனஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களுடைய தொழில் ஸ்தானம் ஆகிய ஜீவனம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுகிறாங்க. சுபகாரியங்கள் இல்லங்களில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த சுபகாரியங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி நல்ல காரியங்கள், அதாவது சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அமைய இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குங்க. கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் பெரிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படாது. காரணம், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத இந்த வீண் பிரச்சனைகளை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியுங்க. அதே போல மேசராசினியர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. இதனால் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால யோக பலன்கள் அதிகரிக்க இருக்குதுங்க. நீங்கள் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. அதிகப்படியான வருமானங்கள் உங்களுக்கு இந்த வாரங்கள்ல வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. சொத்துக்களை வாங்குவது, விற்கின்ற முயற்சிகள்ல லாபம் நிறைந்ததாக அமையக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் பணவரவு என்பது தாராளமாக இருப்பதால கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. அதே போல சுபகாரிய சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால பண சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் தருணங்கள்ல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் அவதியுற்று வந்த மேசராசியினருக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கேதுவினுடைய நிலையினால எதிர்பாராத பண வரவு ஒன்று இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பலனளிக்குங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல வரன் அமைய இருக்குது. விரயஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பது வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதை உணர்த்துதுங்க. ஒருவேளை நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முத்தான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. சனி பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அலுவலகத்தில் அனைவருடைய ஆதரவும் நன்மதிப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உங்களுடைய பணிகள்ல மனதை செலுத்த முடியுங்க. அதே போல சூரியன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால அரசாங்க அதிகாரிகளும் ஊழியர்களும் அதிக நன்மைகளை பெறக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தியும் உங்களுக்கு அனுகூலமாக இருந்துச்சு அப்படின்னா காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒருவேளை இடமாற்றம், ஊர் மாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு ஒரு முத்தான வாய்ப்பா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல மேசராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை வைத்து பார்க்கும்போது நினைத்தவை அனைத்தும் நடந்தேறக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வியாபார உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே நிறைவேறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உதவியும் தக்க தருணங்கள்ல உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. சந்தை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால லாபம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வெளியூர் மற்றும் வெளி மாநில பயணங்களின் போது அதிக அலைச்சல்கள் மட்டும் குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. ராகுவினுடைய சஞ்சார நிலையினால உடல் நலன் சிறிது பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதால இந்த எச்சரிக்கையை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்டங்களை நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுவது நல்லதுங்க. மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரையுள்ள அடுத்த 7 நாட்கள் வித்யாகாரகரான புதன் முதல் இந்த கால 3 நாட்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாங்க. அதன் பிறகு நல்ல ஒரு மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. புத்தகத்தில் கையில் எடுத்தாலே உறக்கமும் அசதியும் ஏற்பட்டு வந்த நிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் உங்களுடைய கல்வியில் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல படிப்படியாக பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. உங்களுடைய மனதில் தெளிவு பிறக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் வயல் பணிகள்ல கடுமையாக இருக்குங்க. அதிக வெயிலினால் பயிர்கள் வாடும் நிலை ஏற்பட்டாலும் கூடிய விரைவில் தண்ணீர் வரத்து அதிகரிப்பதால இந்த சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குதுங்க. மருத்துவ செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் குடும்ப பராமரிப்பில் எந்தவித பிரச்சனையும் இருக்காதுங்க. ஜென்ம ராசியில் இருந்த அக்னிகிரகமான செவ்வாய் பெயர்ச்சியாகி தற்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் வக்ரகதியில் இருப்பதால் சகோதர ஒற்றுமை சற்று குறையலாங்க. உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் தலை தூக்கலாங்க. வேலை அதிகரிக்கலாம். வெளியூர் பயணங்களால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகலாங்க. இடம் மாறுதல்கள் சிலருக்கு ஏற்படலாங்க. பயணங்களால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகலாங்க. இடம் மாறுதல்கள் சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேசராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரம் தோறும் செவ்வாய்க்கிழமை அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.